எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா ரத்தத்தலை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ரிலீஸ் ஆகுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுவும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வெளியே வருது அப்படின்னும் போது ஒரு லாங் ஹாலிடே ஒரு நல்ல டேட் எங்களுக்கு கிடச்சிது பிடிஜி யூனிவர்ஸ் அவங்களோட ரெண்டு மூணாவது படம் பாபி பாலச்சந்தரோட ப்ரொடக்ஷனில் நான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிகாஸ் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர் ட்ரெய்லர்லேயே வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் த ஃபிலிங் உங்களுக்கு தெரிஞ்சுருக்கும் ஏன்னா எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இந்த படம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம் ஸோ திருக்குமரன் சார் என்கிட்ட வந்து கதை சொல்லும் போதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையாக எனக்கு தோணுச்சு ஏன்னா ஆடியன்ஸ் அப்படியே கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் அது இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு பயங்கர ரேசி ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் என்னோட ஸ்ட்ரென்த் எல்லாமே வெளிப்படுத்தக்கூடிய அளவில் அந்த கதையில் அது யதார்த்தமாக அமைஞ்ச ஒரு விஷயமா இருந்தது அண்ட் படம் படத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு டியூவல் ரோல் ஒரு நடிகனாக எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது ஏன்னா வணங்கான் ஒரு பேட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் பாலாசர் ஸ்கூலில் ஒரு டைலாகே இல்லாமல் ஒரு படம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்தால் ஒரு ரெண்டு வித்தியாசமான கேரக்டர் பண்ணணும் ப பண்ணும் போது எனக்கு ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் தெரிஞ்சுது அதான் ஐ வாண்டட் தட் ஸோ வெயிட் பண்ணி இந்த படம் பண்ணோம் ஒரு நல்ல டீம் எடிட்டர் ஆண்டனி சாராக இருக்கட்டும் ஃபேன்சி மியூசிக் நீங்கள் செயலர்லேயே பார்த்துருப்பீங்க எல்லாரும் அவரோட மியூசிக்கை அப்ரிஷியேட் பண்ணாங்க அது வண்டர்ஃபுல் மியூசிஷியன் இதில் வந்து கண்ணம்மா பாடல் தனுஷ் பிரதர் பாடி அது வந்து ஒரு பெரிய வைரலாச்சு அடுத்த பாடல் டாக் டீமும் பெருசாக இருந்துச்சு கண்டாரக்கொல்லி ஸோ ஓவராலாக வந்து ஐ திங்க் ஆல் த டெக்னீஷியன்ஸாக இருக்குது கிவ் இந்தியா பெஸ்ட் அண்ட் ஆக்டர்ஸ் ஸோ இதில் வந்து ஒரு அன்சாம்பிள் காஸ்ட்டாக பெரிய ஸ்டார் காஸ்ட் வந்து போய் இருக்குது கனடாலேருந்து ஒருத்தர் அவர் ஹீரோ அவர் தான் அவரும் ஒரு ஆன்டக்னிஸ்டாக ப்ளே பண்ணுறாரு அப்புறம் ஜான் விஜயனா அவரும் ஒரு ஒரு சைடு என்டர்டெயின் பண்ணுவார் அவர் கேரக்டர் எப்போதும் அவர் கொடுக்குற கேரக்டரை ஒரு எக்ஸல் பண்ணுவார் இந்த படத்துலையும் அவரோட கேரக்டர் பெருசாக போடும் அண்ட் ஸ்ரீ நானி அண்ட் ஷிஎஸ் கண்ணா ஒண்டர்ஃபுல் ஜாப் இந்த ஃபிலிம் நீங்கள் படம் பார்க்கும்போது போது இது ஒரு லவ் முக்கிய புள்ளியாக இருக்கும் காதலுன்றது ஸோ அதை சுற்றி என்ன நடக்குது எப்படி கதை நகர்றதுன்றது தான் அந்த கதையோட அம்சம் அண்ட் மற்றபடி வெரி வெரி எக்ஸைட்டட் அண்ட் நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கிவின் அ பெஸ்ட் ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் தேட்டரில் உட்காந்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு குமரன் திருக்குமரன் சார் பண்ணியிருக்காரு ஸோ ஐ ஐ தேங்க் திரு சார் ஃபார் ஜிவிங் திஸ் ஃபிலிம் ஃபார் மீ அண்ட் ஐ ஆம் ரியலி எக்ஸைட் தேங்க் யூ கிரவுண்ட் ப்ரமோஷன்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோன்னு நினச்சோம் ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு படத்துக்கு அதனால தான் நேரடியாக ஆடியன்ஸை பார்த்து பட படத்தோட ட்ரெய்லரியும் சாங்கும் போட்டு படத்தை பற்றி பேசி அவங்களோட ரெஸ்பான்ஸை கேட்கறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இப்போ அது வந்து ரொம்ப முக்கியமாயிடுச்சு ஒரு படத்துக்கு ஏன்னா நம்ம என்னதான் சோஷியல் மீடியாவில் இதில் போனாலும் ஸ்டெயிட் ஒன் டு ஒன் நம்ம மீட் பண்ணி பண்ணுறது வந்து வெரி நைஸ் திங் ஸோ கோயம்புத்தூரில் ஆர்கனைஸ் பண்ணி ஐ திங்க் தேங்க்ஸ் டு அது புரொட்ஷன் ஹவுஸ் ஸோ அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி ஒரு த்ரீ காலேஜஸ் இங்கே கவர் பண்ணோம் அண்ட் நிறைய போயிட்டு போயிட்ருக்கோம் டைட்டான ஸ்கெடியூலில் தான் இருக்கோம் அண்ட் பிகாஸ் இது எந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ அதை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறோம் அண்ட் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் ட்ரெய்லருன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மில்லியன் அண்ட் நல்லா போயிட்டுருக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ரெஸ்பான்ஸ் சார் இல்லை நிச்சயமாக இது ஆக்ஷன் இருக்கும் ஆக்ஷன் லவல்ஸ்க்கு இது ரொம்ப என்ன பிக்குஸ் நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம் பட் அது தேவையான இடத்துல தான் இருக்கும் ஸோ தேவையில்லாமல் எங்கேயுமே ஆக்ஷன் இருக்காது அந்த மூடுக்கு தகுந்தாப்பில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த அந்த கதை நான் சொன்னேன் அந்த ஸ்பீடு தான் அந்த ஆக்ஷனை கொண்டு போவோம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் படத்தில் இருக்குது அதுதான் இதில் வந்து நம்ம எதிர்பார்க்காத இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருக்காரு டிரெக்டர் ஸோ அதுவும் வந்து ஆடியன்ஸை வந்து ரொம்ப ட்ரெண்டாக வச்சுருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு துருவங்கள் ரெண்டு கேரக்டர்ஸ் ஸோ ஐ திங்க் இதை விட ஒரு பெட்டர் டைட்டில் எங்களால் திங்க் பண்ணியிருக்க முடியாதுங்க தேங்க்ஸ் டு திருக்குமரன் சார் ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலாக அந்த டைட்டில் முருகர் சட்ட இருந்தது ஸோ அவர்கிட்ட போய் கேட்டு அந்த டைட்டிலில் எடுத்தோம் நீங்கள் படம் பார்க்கும் போது தெரியும் ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு விஷயமா இருக்கும் ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு விதத்தில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பட் அவங்க ரெண்டு பேரும் சேரும் போது நடக்கிற ஒரு விஷயம் அதுக்கப்புறம் நக நடக்கிற நிகழ்வு அதில் அது ந கதை வந்து எப்படி நகர்றதுன்றது தான் அந்த ஸ்பீடை ஸோ அதுதான் அந்த டைட்டிலுக்கான அந்த ஐ திங்க் இட்ஸ் அ வெரி பவர்ஃபுல் டைட்டில் படம் படம் பார்க்கும்போது வந்து இல்லை இப்போ ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு ஒரு லைன் இருக்கு ஸோ ஆசைகள் ரொம்ப அந்த அந்த லைனை நம்ம தாண்டும் போது நடக்கிற விபரீதங்கள் அது பண்ணுற நம்ம ஃபேஸ் பண்ற விஷயங்கள் ஸோ அதுதான் கதையோட ஒரு மையப்புள்ளி காதல் அதுக்கப்புறமா அது ஒரு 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 ட்ராக்ல இருக்கும் ஸோ ஐ திங்க் தட் வில் ட்ரைவ் த ஹோல்ட் ஃபிலிம் மற்றபடி இது பேக் ஸ்டோரிஸ் இருக்கும் காளின்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும் மல்பே உபேந்திரா உபேந்திரான்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும் பட் அது எப்படி எப்போ சந்திக்கிறாங்க எந்த சூழ்நிலையை சந்திக்கிறாங்க அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அதுக்கப்புறம் எப்படி ஸோ அந்த லைனை கிராஸ் பண்ணும்போது நடந்த விவரங்கள்ல எப்படி அவன் இஸ் கிராசிங் டேக்கிங் இஸ் பவர் ஃபைனலாக என்ன நடந்துச்சு அப்படின்றது அந்த கடமை நிச்சயமா ஏன்னா இது வந்து ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் கிடையாது அதுதான் இதுல ஒரு இப்போ எனக்கு கிடைச்ச ஒரு இது என்னன்னா ஃபேஷியல் சிமிலாரிட்டி இருக்கும் பட் ஆனால் லுக் வைஸ் அவன் மூடி வேற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதில் கொஞ்சம் டிஃப்ரென்சியேட் பண்ண முடிஞ்சது அவனோட பெர்ஃபாமன்ஸுக்கு என்னால் டிஃப்ரென்சேட் பண்ண முடியுது ஏன்னா இப்போ தடம் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ என்ன தான் இருந்தாலும் அவங்க கேரக்டரைசேஷன் ஒன்றா தான் இருக்கேன் பட் ஆனால் அவனோட சின்ன சின்ன தான் அவன் இவன் இவன் கவின்னு இவன் எழில்னு நமக்கு தெரிய வரும் பட் இதில் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் அப்ரோச் பண்ணியிருக்கேன் ரெண்டு கேரக்டர் சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் மெனக்கடல் இருந்தது பாடி லாங்குவேஜ்லேயும் சரி நாங்கள் கொஞ்சம் நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு டேரெக்ட் அண்ட் அதை வச்சு தான் நான் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணேன் லுக்வைஸ் இம்ப்ரூவைஸ் பண்ணேன் அண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது ஐ ஹே நீங்கள் படம் பார்க்கும் போது தெரியும் வாய்ஸில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன் ஒருத்தன் கிரஃபாக இருப்பான் ஒருத்தன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தின்னாக இருக்கும் ஸோ அந்த மாதிரியான பண்ண டெப்ரென்ஷியேட் பண்ணேன் நீங்கள் ஃபஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் என்னடா இப்படி ஆகிடுச்சி என்ன எப்படி போக போகுது இனிமேல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் படத்தில் ஐ எங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது தட்ஸ் வாட் த்ரீன் நீங்களே பார்த்துருப்பீங்க ட்ரெயிலரில் இருக்கட்டும் சாங்ஸில் இருக்கட்டும் இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் மிஷன் சாப்டர் ஒனில் ஒர்க் பண்ண அந்த அது பயங்கரமாக எலிவேட் பண்ணார் படத்தை அவரோட மியூசிக் எப்போதுமே அவரோட மியூசிக் வந்து படத்தை வந்து எலிவேட் பண்ணும் ஒரு சீன் கன்சீவ் பண்ணும் போது சாம் இருக்காப்புல அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும் டேரெக்டர்ஸே அது தெரியும் ஹீல் ஒர்க் இட் அப்படின் ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்டிங் இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்காரு அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம யூஷுவல் கமர்ஷியல் ஃபிலிம்ஸில் வராத ஒரு விஷயம் இந்த படத்தில் வேற மாதிரி ட்ரை பண்ணி உங்களை மேபி சில ஃபைட் சீக்வன்சஸ்ல கூட நிறைய விஷயங்கள் அவர் ட்ரை பண்ணிருக்காரு தட் வில் கிவ் அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆடியன்ஸ் தான் நினைக்கிறேன் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு இல்லைண்ண நம்ம அது என்னோட தாட் சில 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 டைம் நம்ம டிசைட் பண்ணுவோம் இது இது நல்லா இருக்கும் ஏன்னா சில பேரோட ஒர்க் பண்ணணும்னு நமக்கு விருப்பம் இருக்கும் ஸோ அப்படி தனுஷ் பிரதர் ஒரு இயக்குனராக எனக்கு வந்து ரொம்ப இருக்கார் அண்டு இப்போ உள்ள இந்த ஏஜுக்கான ஒரு இயக்குனர் கண்டிப்பாக அது வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம எக்ஸ்பெக்ட் ஆக்செப்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணுறோம் நிச்சயமாக அது ஒரு வேறு ஒரு கலர் எனக்கு கொடுத்துச்சு பட் ஐ டிசைட் என்ன நான் தான் டிசைட் பண்ணுறது இந்த நிறைய பேர் என்னோடய வெல் எல்லாம் வந்து ஏன் சார் நீங்கள் தாண்டி வந்துட்டிங்கன்னா ஏன் இது பண்ணணுமா அப்படின்னு கேட்டாங்க ஒன்ஸ் டன் இஸ் டன் ஸோ அது இது கிடையாது பட் ஐ வாண்ட் டு எக்ஸ்ப்ளோர் டிஃப்ரெண்ட் தான் நான் நினைக்கிறேன் ஸோ இனி வரும் காலங்களில் அது அல் பி வெரி வெரி சூஸி ஒன்று இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே எனக்கு ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு சவாலாக எந்த ஒரு கேரக்டர் இருந்தாலும் அது பண்ணுறது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும் எனக்கு வந்து ஐ டோன்ட் டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் தீஸ் நடி எதுவுமே வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துகிற விதம் அது எந்தளவுக்கு நம்ம ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றதான் நான் எடுத்து பார்க்குறது பட் எனக்கு என்னென்னா இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் ஏன்னா இப்போ ஹீரோவான நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது பட் தான் இது இன்னும் கொஞ்சம் எந்த வரைமுறையும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம பண்ணலாம் ஒரு வேலனை பண்ணும் போது ஒரு ஆண்டக்னிஸ்டாக பண்ணும் போது பட் அதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கணும் கதையில அதுக்கான அந்த புஷ் இருந்தா ஐ திங்க் இட் லீவ் வண்டர்ஃபுல் ஸோ அப்படி பண்ணும் போது இன்னும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன் பட் ஐ பிளே ஐ லவ் உங்கள் ரோல் குட் ஈவினிங் இந்த படம் வந்து நிறைய போலீஸ் நடிச்சிருக்கேன் இந்த போலீஸ் வந்து உண்மையாகவே டேரக்டர் வந்து ட்ரை பண்ணி இந்த போலீஸ்க்குன்னு ஒரு கேரக்டரை கொடுத்து இந்த போலீஸ் வந்து இப்படி பிஹேவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைன் கொடுத்து அந்த டிசைனுக்குள்ளே நான் நடிச்சிருக்கேன் அண்ட் ஆல்சோ டு ஒர்க் வித் அருண் விஜய் சார் இட் வாஸ் கிரேட் லெட்டர் பிகாஸ் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் அப்படின்றதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் வேணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது இவர் தான் இவரை தவிர வேறு யாருமே கிடையாது இவரை மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங் இன் த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஃபார் டோ மெனி இயர்ஸ் அண்ட் மெயின்டைனிங் த வே ஹீ லுக்ஸ் அண்ட் ஆல்சோ கிவிங் இஸ் பெஸ்ட் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அருண் விஜய் இஸ் அ மேன் ஆல்வேஸ் கேன்சர் அண்ட் அந்த மாதிரி ஒருத்தர் கூட நான் ஒர்க் பண்ணும் போது இட்ஸ் எ கிரேட் ஹாப்பினஸ் அண்ட் ஆல்சோ எனக்கும் வந்து நான் பண்ணுற ரோலில் பெட்டராக பண்ணும் அப்படின்னா இந்த படம் நல்லா வரணும் நல்லா வந்துச்சுன்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும் அண்ட் ஆல்சோ ஃபார் த பிரதர் இட்ஸ் பி அ கிரேட் ஃபிலிம் அப்படின்றது தான் என்னுடைய தாட்ஸ் ஆகிருக்கும் மேக்ஸிமம் எஃபர்ட் அண்ட் ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஜான் விஜயோட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கேன் நிறைய தத்துவங்கள்லாம் சொல்லுவேன் அதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஒன்னு சொல்லுமா சொல்ற மாதிரி ஒண்ணு என்ன அப்படின்னா அவர் அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க நான் வந்து அவரை பார்த்துட்டு கேட்பேன் நீ பண்ண அவனை அப்படின்னோன்னா ரொம்ப அப்படியே ரஃபாக அப்படி ஒன்று தானா சும்மா நீ சொல்றதெல்லாம் நான் வேற கேட்கணுமா நீ சொல்றதை பார்த்தா கத்திரனா கைசோட மல்லுபடி காத்திர்க்கு கோட்ட சீனி மாதம் வயசு வந்து சொல்ல போல இருக்குதே அந்த மாதிரி தத்துவங்கள்லாம் நிறைய போட்டுக்கேன் பக்கத்தில் ஸோ ஐம் ஷியூர் லைக் எங்கள் ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி என் வயசில் இருக்க உங்கள மாதிரி ஆளுநா இருந்தாலும் சரி எல்லாருக்கும் அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் நார்மலாக வந்து ஹீரோ தான் ஹீரோயினை சைட் அடிப்பாங்க இந்த படத்தில் நானும் சைட் எடுத்துருங்க அதுவும் ரொம்ப அழகான ஹீரோயின் அவங்க சிரிச்சாலே கண்ணத்தில் குளி விடும் அதுக்காகவே நான் ஏதாவது ட்ரை பண்ணி ஜோக்லாம் அடிக்கிறது அழகுக்கே அழகு சேர்த்து சிந்தியா நீ நடிச்சிருக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு அருமையான படம் மசாலாவான படமும் இருக்கு அதில் ஒரு இமோஷன் இருக்கு காதல் இருக்கு பாடல் நல்லா இருக்கு மியூசிக் நல்லா இருக்கு ஆக்ஷன் சீக்வன் சொல்லவே வேண்டாம் தலை பின்னி எடுக்கும் கிறிஸ்மஸுக்கு உங்களுக்கு ரெட்ட தலை என்ஜாய் பண்ணுங்க அவ்வளோதான் ஒரு லேர்னிங் கவர் தானே எல்லாருமே வந்து ஒரு மெச்சூரிட்டி மெச்சூர் ஆகுறது தான் ஏன்னா ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்ல அந்த டைம் இருந்தது செலெக்ஷன் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸ் எப்படி என்னன்றது நம்ம அப்ப அப்ப எத்தனைத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க அது என்னை வந்து இன்னும் கொஞ்சம் மெச்சூராக எனக்கு ச்சு அண்ட் காலகட்டங்கள் என்னை வந்து நிறைய நிறைய விஷயங்கள் நானே மாற்றிக்கிட்டேன் நம்ம நம்மளோட பெட்டர்மெண்ட்டுக்கான நிறைய விஷயங்கள் என்னை என்னை தயார்படுத்திக்கிட்டேன் மாற்றிக்கிட்டேன் ஸோ ஐ திங்க் அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த ஒரு ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர்மேஷனே அப்போ தான் நடந்தது அண்ட் நவ் இப்போ வந்து எனக்கு ஸ்கிரிப்டு ஆடியன்ஸ் என்ன விரும்புவாங்க எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த டைம் எனக்கு கற்றுக் கொடுத்துது அண்ட் நான் முன்னாடியிலேருந்தே வந்து ரொம்ப பொறுமையாக தான் ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் உண்டு ஏன் சார் இவ்வளோ படம் நான் இப்போ இவ்வளோ வருஷத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய எண்ணிக்கை ரொம்ப கம்மி ஸோ அப்படி தான் ஐ வாண்டட் டு பி இன்னும் ஃபர்தராகவும் நான் அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு ஃபிலிம் வந்து எப்படியும் ஒரு ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலிமாக ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன் கம்ப்ளீட்டாக ஒரு லைட் ஆர்டெட் ஃபிலம் அண்ட் ஒரு பிஎன்சி படமும் யானை மாதிரி ஒன்று அடிக்கணும்னு ஒன்று இருக்கேன் நிச்சயமாக இந்த படமும் பிஎன்சி எல்லா சைட்லேயும் போய் ரீச் ஆகும் பிகாஸ் இது கம்ப்ளீட் ஆக்ஷன் லவர்ஸாக இருக்கட்டும் இப்போ இருக்கிற ஜென்ஜிகளை இருக்குது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் படமாகவும் லவ் இருக்கிறதுனால அதுவும் எனக்கு ரொம்ப தான் அண்ட் எல்லாருக்கும் வந்து இப்போ தடம்ல ஒரு அடுத்த என்ன அடுத்த என்னன்னு ஒரு விஷயம் இருந்துச்சு இல்லையா பட் அது ஒரு ஸ்லோ பேஸ்டாக ஒரு விஷயம் இருக்கும் பட் இதில் வந்து ஃபாஸ்ட் பேஸ்ட்லேயே அந்த விஷயம் நடந்திருக்கு நம்ம அந்த ரியலி ஹாப்பி தான் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க கதையோட இருக்கிறது என்னன்னா அது ஒரு சைல்ட்ஹுட் லவ்லேருந்து வர ஒரு விஷயம் அவங்க ஒரு ஒரு அம்பிஷன் அவங்களுக்குன்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும் இவனுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும் ஸோ அதெல்லாம் நீங்கள் படம் பார்க்கும்போது எங்கே அது வந்து ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு இது நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட ஐ திங்க் தேர்ட் டைம் கோயம்புத்தூருக்கு அண்ட் ரொம்ப பிடிக்கும் கோயம்புத்தூர் கோயம்புத்தூரோட மக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் மோர் தென் எனி திங் ஐ லவ் த லாங்குவேஜ் The language number three, number respectful, I mm think -hmm. So uh, that is something that I've noticed about them. And let us tell. I think they have both said a uh, very larger-than-life padarirukke uh, and Hollywood-mari feel padarirukke. Because uh, you know, the friends and family, side me uh leirukke, and I showed them the trailer. And me aro one. Similarity that everybody has told me is that full Hollywood feel is part of it. So visuals, Roman uh, Alarm, BGM, RR, uh, the, every scene there is one. You know, there is a score that elevates the entire scene. So that is in a very very important aspect. And so, there is there is number generation, a very attention span. Coming so and um, now, our film is what 2 2 hours the runtime it's so so that is again a usp because there is something or the other fast happening or suspense substance is coming and how it is keep to engage is what we have tried to do and gandipa uh, working with such uh, esteemed uh, actors is a black point sir has done a wonderful job DTG Universal, nama production company, 25th rowda production company rehte, and rumbo uh, disciplined, rumbo oru structured uh, production house So I think Sandipaa, they are also going to go a very long way. So I am just praying uh, and I am requesting, especially 25th rowda makaleche, please nama film ko support panenge and 26 to 25th ko ei Sandipaa pari. Na magula dance na daam ma actually actually you know the first uh, out of india or a shooting so i was very excited uh, and, uh, and the, uh, we went there and -oh, it was exactly like pondicherry <laughs> uh, you know, i thought that it would be like you know malaysia malaysia is shoot pantha manish malaysia oru ooru maathiri and the boy, we have such a uh, talk and it is completely like pondicherry but the visuals soon i think the video song will come out and you all will be able to see how beautifully the uh, song has been shot. of course, dhanush has sung it, so that is a plus point. so it was again a very unique experience. and amma, sir, byangrama dancer is it? so i had to batch up to him. i hope i've done justice. இது யூனிவர்சல் படம் அதுதான் என் சிங் எல்லாம் கிடையாது எல்லாருக்குமே பாக்கலாம் ஜென்சிங்களுக்கும் பிடிக்கும் பிகாஸ் என் சிக்கும் நம்ம கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு பட் என் சி இஸ் ரைட் ஆஹ் என்ன தியேட்டர் ஆடியன்ஸ் என்ன விரும்புறாங்க அப்படின்றது என்ன இப்ப அப்படித்தானே இருக்கு சோ அதனாலதான் ரன் டைம் எல்லாமே ரொம்ப பார்க்க வேண்டியது என்ன ஆண்டனி சார் உட்கார போது சில விஷயங்கள்லாம் வந்து என்னென்ன தேவைன்னு இங்கேயே நம்ம பண்ணிடலாம் ஸோ இப்போ அது அவங்க சொன்ன மாதிரி இப்போ அவங்களோட கான்சன்ட்ரேஷன் டைமே வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது ஸோ அந்த குவிக் ஸ்பேனில் நம்ம வந்து எப்படி என்கேஜிங்காக ஒரு எல்லோரையும் வச்சுக்கிட்டோம் ஒரு எங்கேஜிங்காக ஒரு படம் இருந்துட்டாலே அது வந்து எந்த ஆடியன்ஸாக இருந்தது ஜென்ஜியாக இருந்தாலும் சரி நமக்காக இருந்தாலும் சரி வீல் ஆல் லைக் இட் இல்லை கம் வேர் வி கனெக்ட் என்ன ஒரு என்கேஜிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் அதுதான் இதில் இது ஸோ ஐ திங்க் ஓவரால் அவன் சொல்ல மாதிரி இது யூனிவர்சலாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி யாரும் ஒன்று படமாக இருக்கு அது படத்தில் ரிஸ்க் ஆகிட்டு இருக்காரு இவருக்கு தான் அது கரெக்டாக இருக்கு ரிஸ்க் எடுக்கிற ரெஸ்ட் சாப்பிட்ற மாதிரி ஏன்னா எல்லாமே எல்லா ஆக்ஷன்ஸுமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு கொஞ்சம் வந்து ஃப்ரைட் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணியிருக்கோம் கிளைமேக்ஸ் ஒரு மாதிரி ஸ்வாகாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் படம் பார்க்கும்போது ஐயா அப்கோர்ஸ் டப் பண்ணி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் தெலுங்கு இது எது ஹாப்பி ஸோ இது வந்து அதான் இந்த மாதிரி படங்கள் வந்து யூனிவர்சலாக எல்லாரும் ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு படங்கள் தான் ஸோ இது வெறும் நம்ம ஊர்தே ஏன்னா இது வந்து யூனியன் பிரதேசத்தை கொண்டே இந்த படம் ட்ராவல் ஆகும் ஸோ எங்கேயுமே நமக்கு வந்து இந்த ஊர் அந்த ஊருன்னு இருக்க தெரியாது பாண்டிச்சேரி மேக்ஸிமம் பாண்டி கோவா அண்ட் நாங்கள் பண்ணோம் மலாக்கான்னு சொன்னாங்க சாங் எடுத்தது கூட நாங்கள் பாண்டிச்சேரிலேயே எடுத்துருக்கலாம் அந்த ஸ்ட்ராங் பட் எங்களுக்கு வந்து க்ரௌடு இதை வந்து நான் விண்டட் பிளேஸ் ரொம்ப ஒரு ரூவெண்டாக க்ரௌடு இல்லாத ஏரியாவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அதனால தான் அங்கே போயும் இந்த மாதிரியான ஆனும் நீங்கள் லொக்கேஷன்ஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கேயுமே அதே பண்ணி போ ஹாமன் அப் ஸோ ஐ திங்க் இட் இ பி வெரி என்கேஜிங் சந்தோஷமா இருக்கு அண்ட் பிளஸ் வனங்கானுக்கு ஏன்னா இப்போ அந்த டைம் வந்து ரெண்டு பெரிய படங்கள் பொங்கல்னாவே நமக்கு வந்து பெரிய படங்கள் வரும் அண்ட் அதுல சம்டைம்ஸ்ரீன்ஸ் கம்மியா இருக்கும் இது இருக்கும் பட் ஐ காட் அ வெரி குட் அப்ரிசியேஷன் ஃபார்ம் என்னோட கதாபாத்திரத்துக்கும் அதுக்கான ஒரு இது கிடைச்சது பட் இன்னும் சோலோ ரிலீஸாக இருந்திருந்தால் இன்னும் பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோடய எண்ணம் இந்த டைம் அட்லீஸ்ட் இயர் எண்டில் ஏ கம்மிங் நம்ம பெரிய படங்கள் எதுவும் இல்லாததுனால ஐ திங்க் வில் பி வேர் பிரசன்ஸ் ஃபீல் ஆகும் ஸோ ஐ திங்க் ஐம் ஹாப்பி ஆன் தட் நோட் அண்ட் ரெண்டுமே அருமையாக எனக்கு வேறு வேறு அதான் சொல்கிறாங்க ஒரே வருஷத்தில் எனக்கு கம்ப்ளீட் எக்ஸ்ட்ரீம் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் கதைகள் இருக்கேன் இந்த படம் இந்த படம் முடிஞ்சு முடிஞ்ச உடனே நான் வந்து ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன் ஒரு ஃபோர் மந்த்ஸாக நான் வந்து கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அதே மாதிரி நான் ரெடி இருக்கேன் அடுத்த கதை பார்த்துறதுக்கு எப்படி நம்ம தயார்படுத்திக்கலான் கஷ்டம் நான் ரெண்டு மூணு கதை கேட்டு கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணி வச்சுருக்கேன் நான் சொன்ன மாதிரி ஒரு லைட்ரு ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை அண்ட் பைப்லைனில் நம்ம இயக்குநர்களும் இருக்காங்க மகிழ்ச்சாராக இருக்கார் அவற்றையும் கதை ஒன்று ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காரு மேபி டேட் ஒர்க் ஹோப்ஃபுல்லி பை ஜான் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அந்த மாதிரி தலை அப்படின்னு ஆல்ரெடி படம் பேரே வச்சிட்டாரு அது ஒரு நல்ல கோயின்சிடன்ஸ் அண்ட் அவருக்கு அவருக்கு வச்சிருந்த டைட்டில் அது எல்லாமே இருக்கு பட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தா கண்டிப்பா பண்ணுவேன் அது அந்த மாதிரி கதையை அமையணும் லெக்ஸி இல்ல அவங்கோட அந்த ஒரு மைண்ட் செட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல ஒரு ஒரு காலகட்டத்துல அவங்களோட ஃபேஷனை நோக்கி இட்ஸ் வெரி நைஸ் டு தட் தட் இஸ் கோயிங் இஸ் ஃபேஷன் அப்படின்றது ரொம்ப அண்ட் அதை ரொம்ப சென்சியரா பண்றாருல்ல அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் பியாண்ட் எவ்ரி அது ரொம்ப முக்கியமான விஷயம் அண்ட் சும்மா போய் ப்ரெசன்ஸ் மட்டும் இல்லாம அங்க ஃபைட் தப்பா பைட்டு கொடுக்குறாரு அது ரொம்ப பெருமைப்பட விஷயம் தான் ஒரு தமிழனாவும் ஒரு இந்தியனாவும் பெருமைப்பட பட வேண்டியது இருக்காங்களே எல்லாம் நம்ம இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க அவங்களுக்கும் மெயின் அவங்களுக்கும் ஒரு அதான் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இந்த படத்துல இருந்தாலும் அந்த கதைக்கு நகர்வுக்கு அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பாங்க யாருமே சும்மா வந்துட்டு போற மாதிரி இருக்காது அதுதான் எல்லாருமே அவங்கவுங்க ரோலை பிரமாதமா பண்ணிருக்காங்க அவருக்கான ஒரு ஸ்பேஸ் ஒண்ணு இருக்கும் அவரு ஒன்று கலக்கிட்டு போயிருப்பாரு அங்கங்க ஸோ அது எல்லாருமே வந்து தேட்டரிக்கெல்லாம் தேட்டரிக்கி மொமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகுற மாதிரி என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதான் சொல்ல வராங்க ரொம்ப சந்தோஷம் நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸோ எல்லாரும் மக்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ அதான் சொன்னேன் ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும் அவர் அந்த விஷனை எடுத்துட்டு அவர் ஒரு விஷன் பண்ணணும்னு வராரு அதுக்கு எனக்கு வாழ்க்கை என்னன்னா எல்லாமே வச்சுக்கோங்களேன் ஜென்ரலாக ஏன்னா பிகாஸ் என்னோட கவுண்டர் பார்ட் இல்லை ஸோ ஒரு சக நடிகைனா ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணுறதுனா அதை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியது என்னோட ஆனால் அவரோட எண்ணங்களுக்கு அவர் அவர் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு அதை ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படி இன்னும் வேரி நம்ம இக்னரண்டாக இருக்க முடியாது ஃபாலோ எனக்கா எனக்கு இப்போ நடிப்பை தவிர எதுவுமே கிடையாது நிறைய பண்ண வேண்டியது இருக்குது சாதிக்க வேண்டியதுன்னு நிறைய விஷயங்கள் பயணம் தொடர்ந்து எல்லா நடிகரையும் நம்ம ஃபாலோ பண்றோம் அது விதேசர் இப்ப போயிருக்கான போது அவரையும் நம்ம ஃபாலோ பண்றோம் அவ்வளவு என்னன்னா இப்போதைக்கு நடிப்பு தானா பட் அப்கோர்ஸ் நான் வந்து நியூயார்க் ஃபிலிம் அகாடமியில் போயிட்டு நான் ஒரு பதினஞ்சு வருஷம் பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி போய் கோர்ஸ் பண்ணேன் ஃபில்ம் மேக்கிங் கோர்ஸ் பண்ணேன் அது ஒரு நடிகனா இது என்ன நடக்குது கேமராக்கு பின்னாடின்றது தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் பண்ணேன் பட் அது ரியலி என்னை ஹெல்ப் பண்ணு இன் சரி என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க ஏன்னா கேமரா எல்லாமே நான் ஹேண்டில் பண்ணேன் ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய கிராஃப்ட்ஸை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கோம் ஒரு ஒன்று இப்போ எனக்கு வந்து ஸ்டன்ஸ் போர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ இதெல்லாம் என்னுடைய ஆசைகள் பட் ஆனால் இதில் அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம வேலையில் இன்னும் நிறைய விஷயங்கள் பெண்டிங் இருக்குது அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேபி அதுக்கான விஷயங்கள் வரும்போது பண்ணுவோம் அதான் சொன்னேன் ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் அந்த டைமில் அது பண்ணலான்னு தோணும் நீங்கள் வந்து இந்தியாவில் இந்தியாவில் ஒரே அளவு பாராட்டி வந்து லைசன்ஸ் வச்சுருக்கேன் லைசன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா உங்களுக்குலாம் இப்போ அதுக்கு போக முடியாது ஏன்னா வீட்டில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க இப்போ நான் ஒரு செவன்ட்டி எயிட் செவன்ட்டி நைன் ஜம்ப் தான்

கோவைக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த மக்கள் எல்லாரையும் பார்த்துறது எங்களுக்கு மகிழ்ச்சி தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி தேங்க்யூ